நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது news twenty one செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள news twenty one செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
லாரிகளை சிறைபிடித்து பொதுமக்கள் போராட்டம். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த நந்தியாலம் கிராமத்தில் பொதுமக்கள் இன்று லாரிகளை சிறைபிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிராம அருகிலேயே இலான் ரெடிமிக்ஸ் மற்றும் கல்குவாரிகள் செயல்பட்டு வருவதாகவும், கல்குவாரியிலிருந்து லாரிகள் ஜல்லி எம் சாண்ட் ஏற்றிக்கொண்டு இரவும் பகலும் ஓயாமல் செல்வதால் வாகனத்திலிருந்து வரும் தூசிகள் வீடு முழுவதும் படிந்து சாப்பிட முடியாமல் உறங்க முடியாமல் அவதிப்பட்டு வருவதாக கூறுகின்றனர். வயதானவர்களும் சிறு பிள்ளைகளும் தூசியை அதிகமாக சுவாசிப்பதால் மூச்சு திணறல் ஏற்படுவதாகவும் சிறு பிள்ளைகள் தெருவில் நடமாட முடியவில்லை என்கின்றனர். ஜல்லி ஏற்றி செல்லும் லாரிகள் தெருவில் உள்ள மின் இணைப்பு ஒயர்கள் மற்றும் கம்பிகளை அறுத்துவிட்டு செல்கின்றன. இதனால் உயிர் சேதம் ஏற்படும் அபாய நிலை உள்ளது. இது சம்பந்தமாக ஊராட்சி மன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி கலெக்டர் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு மனு கொடுத்திருந்தோம். இதுவரையில் எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை என்கின்றனர். லாரிகள் செல்ல தடை செய்வதற்கு சாலை மறியலிலும் ஈடுபட்டோம். ஆனால் இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லை என்றனர். இலான் ரெடிமிக்ஸ் கம்பெனிக்கு இடம் கொடுத்துள்ள தயாளன் ஊர் பொதுமக்கள் மீது பணம் கேட்பதாக பொய்யான கேசு கொடுத்து மிரட்டுகிறார். துறை சார்ந்த அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து தீர்வு செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டனர். தகவல் அறிந்த ரத்னகிரி போலீசார் துறை சார்ந்த அதிகாரிகளிடம் பேசி நடவடிக்கை எடுப்பதாக வாக்குறுதி அளித்ததன் பேரில் லாரிகளை விடுவித்தனர்.